அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் ரெண்டாம் நாள், தேய்பிறை, துவிதியை திதி மாலை நாலு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு திருதியை, அஸ்தம் நட்சத்திரம் பகல் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரை, பிறகு சித்திரை, யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு மூன்று முப்பது தொடக்கம் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சுபமுகூர்த்த நாள், தேசிய தடுப்பூசி தினம். இன்றைய நன்னாளில் கிணறு, குளம், போர்வெல் அமைக்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் சூரிய பகவானை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.